அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா காகத்தை பற்றி தாங்க. காகம் உங்களுடைய வீட்டில் தினமும் வருதா, அது எந்த திசையில் உட்கார்ந்து அமர்ந்து கத்தினா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினமுமே பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவு வைக்கும் பழக்கம் பலரும் இன்றைக்குமே பின்பற்றி வரீங்க. மற்ற பறவைகளை விட பார்த்தீங்கன்னா காகங்களுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்குறங்க. ஏன்னா காகம் நம்முடைய முன்னோர்களின் வடிவமாக தான் நம்ம வழிபட்டு வரோம். மற்ற பறவைகளுக்கு பார்த்தீங்கன்னா தராத ஒரு அங்கீகாரம் தாங்க இந்த காக்கைக்கு இருக்குது. அந்த வகையில் தினமும் பார்த்தீங்கன்னா காகம் நம்முடைய வீட்டில் முன்னாடி அமர்வதோ கரைவதுக்கு என்ன அர்த்தம்னு சாஸ்திரங்களில் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்ன என்பதை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா காகம் 3 வகையாக இருக்குதாங்க. முதலாவதாக நாம் பார்ப்பது பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே கருப்பாக இருக்குங்க. தலையும் கழுத்து பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறமாக கொண்ட மணிக்காக்கி அதிகமாக பார்க்கலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே கருமை நிறம் கொண்டது தாங்க அந்த காக்கை. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அரிதாக தென்படக்கூடிய வெள்ளை நிற காக்கைங்க. இதில் நமக்கு உணர்த்தக்கூடிய சில சகுனங்களும் இருக்குதாங்க. நீங்கள் ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா கர்மகாரகன்னு அழைக்கக்கூடிய சனி பகவானுடைய வாகனம் தாங்க காகம். நம்முடைய பித்ருக்கள்னு முன்னோர் வடிவமாக தாங்க நாம் காகத்தை வணங்கி வரோம். நம்முடைய காகங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறாங்கன்னு நம்பப்படுது. பல குடும்பங்களை பார்த்தீங்கன்னா பெரியவங்க இன்றுமே தினமுக்கும் காகைக்கு உணவு வைப்பதை வழக்கமாக வச்சிருக்காங்கங்க. தினமுமே உணவை வைக்காத நபர்களாக இருந்தீங்கன்னா அமாவாசை தினத்திலாவது தங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபட்டு முன்னோர்களுடைய வடிவமாக இருக்கக்கூடிய இந்த காகத்துக்கு நீங்கள் உணவு வைங்க. முன்னோர் வழிபாடோ காக்கைக்கு உணவு வைப்பது பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியாத ஒரு செயலாகவே இன்றும் நாம் பின்பற்றி வரோம். உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறமாக இருக்கக்கூடிய காக்கையும் உங்கள் வீட்டில் இல்லைன்னா உங்கள் வீட்டின் மீது அமர்ந்து கரைஞ்சினா அது தீய சகுனத்தை உணர்த்துங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு செயலுக்காக வீட்டை விட்டு கிளம்புவதை இருந்தாலும் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்ட பின்னாடி வெளியே செல்வது நல்லதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை அளிக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா சிலர் மீது தலை மேலே காகம் தட்டுவது போல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதாங்க இட்ட முட்டையே இல்லைன்னா குஞ்சுகளை பாதுகாக்கத்தான் அப்படி நடந்து கொள்வது கூறினாலும் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் சம்மதமே இல்லாமல் அப்படி நம்ம தாக்க வந்துச்சுன்னா அதற்கு ஒரு காரணமும் இருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய தீய சகுனத்தை இல்லைன்னா ஆபத்தை உணர்த்தக்கூடியதாக நம்ம எடுத்துக்கலாம். சில நேரங்களில் காகம் வந்து அமர்ந்து வீட்டின் முன்னாடி கத்துவது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல செய்தி தாங்க. நல்ல சகுனத்தை உணர்த்துவதாக இது நமக்கு எடுத்து சொல்லுதுங்க. இந்த காகம் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்முடைய வீட்டில் முன்னாடி அமர்ந்து கண் பார்த்தீங்கன்னா நமக்கு வீடு மனை யோகம் உண்டாக போவதை எடுத்து சொல்லுதுங்க. அதே போல தாங்க நம்ம வீட்டில் விருந்தினர்கள் வருவதை ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுதுங்க. வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. காகம் பார்த்தீங்கன்னா வளமிருந்து இடம் போணுச்சுன்னா லாபத்தை ஏற்படுத்துமா. அதே இடமிருந்து வளம் போவது பார்த்தீங்கன்னா தன நஷ்டம் ஏற்படும். காகம் பார்த்தீங்கன்னா பயணிக்கும் போது அன்பரை நோக்கி காகம் கரைந்து கொண்டு பறந்து வருவதை போல காட்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா பயணத்தை தவிர்த்து விடுங்க. ஒரு காகம் வந்து மற்றொரு காகத்துக்கு உணவூட்டும் வகையில் நீங்கள் காட்சியை பார்த்தீங்கன்னா பயணம் இனியதாக முடியுங்க. ஆணும் பெண்ணுமாய் காகம் இருந்து கரைந்து கொண்டிருப்பது போல பார்த்தீங்கன்னா பெண்களுடைய சேர்க்கை ஏற்படும். காகம் கொண்டு வருகின்ற பொருளை வைத்து அந்த வீட்டில் என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு கூட நாம் சகுனமாக எடுத்துக்கலாங்க. பூக்கள் பழம் இல்லைன்னா ரத்தின கற்களை ஒரு வீட்டில் காகம் இட அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கணும். கூடு கட்ட உபயோகிக்கக்கூடிய புல் குச்சி போன்றவற்றை கொண்டு போட்டுச்சுன்னா பெண் மகவு பிறக்கணும் சொல்லப்படுதுங்க. மணல், நெல் போன்ற தானிய வகைகளையும் ஈரமான மண், பூக்கள், காய்கனிகளை கொண்டு வந்து போட்டுச்சுன்னா அந்தந்த பொருளின் வகையிலான அந்த வீட்டிற்கு லாபம் ஏற்படுமா. சூரியனை பார்த்து காகம் கரைந்து கொண்டு இருக்குது இல்லைன்னா சிவந்த பொருளை சிவந்த மலர்களை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் போட்டுச்சுன்னா நெருப்பினால் துன்பம் நேரிட போவது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது எடுத்து சொல்லுங்க. காகம் பார்த்தீங்கன்னா மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கொண்டு கிழக்கு திசை பார்த்து கரைந்து இருப்பதை பார்த்தீங்கன்னா அரசாங்க ஆதரவும் நண்பர் சேர்க்கையும் தங்கத்தால் லாபம் ஏற்படுமா, நல்ல உணவு கிடைக்குமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காகம் வந்து ஒரு மழை எப்படி பெய்ய இருப்பதையும் சகுனத்தின் மூலம் தெரிவிக்குங்க. பால் உள்ள மரங்களில் இல்லைன்னா ஆற்றங்கரையில் இருந்து கொண்டு மழைக்காலங்களில் காகம் கரைவது பார்த்திங்கன்னா நல்ல மழை உண்டாக இருப்பதை சகுனம் மூலமாக தெரிவிக்குங்க. மற்ற காலங்களில் இப்படி காகம் கரைஞ்சின்னா மழை மேகங்கள் மட்டுமே அந்த மாதத்தில் வந்து போகுமா, மழை வராதாம். நீர்நிலைகளை பார்த்து காகம் கரைவது போல பார்த்தீங்கன்னா மணல் புழுதி இல்லைன்னா தண்ணீரில் காகம் தலையை மூழ்கச் செய்வது போல பார்த்தீங்கன்னா மழைக்கான நல்ல அறிகுறியாக அமைங்க. மற்ற காலங்களை இவ்வாறு செய்வது நல்லதில்லைங்க. காகம் வந்து கரையக்கூடிய திசைக்கு ஏற்ப பலன்களும் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தென்கிழக்கை நோக்கி காகம் கரைவது போல நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம் சேருமாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தெற்கு திசை நோக்கி காகம் கரைவது போல நீங்கள் கண்ணிங்கன்னா உளுந்து கொள்ளு போன்ற தானிய லாபம் ஏற்படுங்க. இசையில் புலமை அமையும். சங்கீத வித்வானுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசைங்க. நல்ல தகவல் உங்களுக்கு தேடி வருங்க. குதிரை, தயிர், எண்ணெய் போன்ற உணவு போன்ற பொருட்களில் சேர்க்கை ஏற்படுங்க. அடுத்ததாக வரக்கூடியதாங்க மேற்கு திசை. மாமிச உணவு, மது வகைகளும் நெல் முதலான தானியங்களும் முத்து பவளம் போன்ற கடலை விளையக்கூடிய பொருட்களால் உங்களுக்கு அதிகப்படியான லாபமும் ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை தாங்க. ஆயுதங்களை கொடியில் விளையக்கூடிய பழங்கள்னு அதனால் உண்டாகும் லாபங்க. லோகங்களால் லாபமும் ஏற்படுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வடக்கு திசை தாங்க. ஆடைகளையும் நல்ல உணவு கிடைக்குங்க. வாகனங்களுடைய சேர்க்கையும் ஏற்படுங்க. வடகிழக்கு திசை தாங்க. இறுதியாக கரைந்துச்சுன்னா நல்ல தின்பண்டங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. பொதி சுமக்கும் எருது, பொதி சுமக்கும் வாகனங்களும் உங்களுக்கு சேர்க்கை ஏற்படும். வீட்டின் கூரை மீது அமர்ந்து கரைஞ்சின்னா மேற்கூறிய அனைத்துமே உங்களுடைய வீட்டில் நடக்கும். காகம் வந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா நல்லதா இல்லை கெட்டதா? காகம் வந்து வீட்டுக்கு வருதால என்ன பயன், அது எந்த திசையில் இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் என்பதை இனி தெரிஞ்சுக்கலாங்க. காகம் பார்த்திங்கன்னா சில நம்பிக்கைகளை காகம் ஆவி உலகம் இல்லைன்னா முன்னோர்களிடமிருந்து வரும் தூதர்களாக தான் சொல்லப்படுது. காகம் வந்து உங்களுடைய வீட்டிற்கு அடிக்கடி வந்துச்சுன்னா வழக்கத்துக்கு மாறாக பார்த்தீங்கன்னா முறையான நடந்து கொண்டாலே அது முன்னோர்கள் அல்லது உங்கள் பிரிந்த அன்பர்களுடைய வந்த செய்தியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. மாற்றத்தையும் ஏற்படுத்துமா காகங்க. காகம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பறவைகள் வந்து செய்திகளை கொண்டு வருவதாக சொல்லப்படுது. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வருகின்ற காகத்தை வரவிருக்கும் மாற்றங்களை குறிக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையிலேனா வீட்டு சூழலை சில அம்சங்களை கவனம் செலுத்தணும்னு சொல்லுதுங்க. உங்கள் வீட்டை சுற்றி காகங்கள் கூடு கட்டுனுச்சுன்னா சுற்றுச்சூழல் இல்லைன்னா சுற்றுப்புறத்தில் ஏற்றத்தாழ்வை குறிக்குங்க. ஏதேனும் பிரச்சனை இல்லைன்னா எதிர்மறை ஆற்றலுக்கு தீர்வு தேவைப்படும் சிக்கல்களை ஆய்வு செய்ய உங்களை தூண்டுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காகம் வந்து உரத்த சத்தம் போட்டு உங்கள் வீட்டில் கத்துனுச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? வீட்டுக்குள்ளே வருகின்ற காகம் பார்த்தீங்கன்னா பயணத்தின் போது உங்கள் வீட்டுக்கு காகத்தை உரத்த அலறலை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் பயணம் வந்து வெற்றிகரமாக முடியுங்க. ஒரு வேளை நேர்காணலுக்கு நீங்கள் போயிட்டு இருக்கும்போது இல்லைன்னா ஏதேனும் சுப காரியங்களுக்காக செல்லும்போது வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி காகம் பறப்பதை போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் செல்கின்ற வேலையில் வெற்றி பெறுவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காகம் வந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு நோக்கி பறப்பதை போல் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமாங்க? காலையில் உங்கள் வீட்டில் காகம் வடக்கு இல்லைன்னா கிழக்கு நோக்கி பறந்து கொண்டு இருப்பது போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்கு நெருங்கியவங்க இல்லைன்னா உங்கள் வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்துனுச்சுன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் தாங்க. உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா காகங்கள் சந்திப்பது போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்கள் வீட்டில் இல்லைன்னா உங்களுடைய நெருக்கமானவங்களுடைய வீட்டில் திருமணம் வந்து வரணும், இல்லைன்னா தடைப்பட்ட திருமணம் சீக்கிரம் நடக்கணும் தாங்க அர்த்தம்.
அதுவே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்வது போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பயங்கரமான சகுனமாக சொல்லப்படுது. அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பதாக அறிகுறியாக சொல்லப்படுது. இந்த பதிவில் காகம் வந்து கத்தினால் என்ன பலன், உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி காகம் வருவதால் என்ன உண்டாகும் என்பதை தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.